Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கரசரிதம். அதில் அவரே அளிக்கும் சான்று. மற்றவர்கள் சொல்வதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாவற்றையும் விட ஆச்சாரியாலே எங்கேயாவது தாம் ஈஸ்வராவதாரம் என்று சொல்லியிருந்தால் அதற்கு ரொம்ப ரொம்ப வேல்யூ அல்லவா? ஆச்சாரியால் அடக்கமே உருவமாக இருந்தவர். ஆகையால் எத்தனையோ கிரந்தங்கள் செய்திருந்தும் தம்மை பற்றி ஒன்றுமே சொல்லிக் கொள்ளாதவர். மற்றவர்கள் சொல்லியே அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டி இருப்பதால் தான் அவர் பிறந்த காலம், அவர் ஏற்படுத்திய ஸ்தாபனங்கள், அவர் எழுதிய புஸ்தகங்கள், போன ஊர்கள், சந்தித்த மனிதர்கள் ஆகியவற்றை பற்றி பலவாறான அபிப்பிராயங்கள் உண்டாகி இருப்பது. தாம் பிரம்மஞானம் பெற்ற ஜீவன் முக்தர் என்பதை கூட அவர் ரொம்பவும் லேசாக ஒரு சூசனையாக மாத்திரமே சூத்திர பாஷ்ய கடைசியில் கோடி காட்டியதோடு விட்டிருப்பவர். ஆச்சாரியாலின் பிரம்மசூத்திர பாஷ்யம் இவ்விடத்தில் பிரம்மஞானம் சித்தித்த பிறகும் ஒருவர் உடலோடு உயிர் வாழ முடியுமா என்னும் விஷயம் விவாதத்தால் தீர்க்கக்கூடிய உண்மையல்ல என்று சொல்லி, உடல் தரித்துள்ள போதே ஒருவர் தாம் பிரம்மஞானம் பெற்றிருப்பதை உள்ளத்தில் நிச்சயமாக உணர்கிறாரெனில் அதை ஆக்ஷேபிக்க பிறரொருவருக்கு எப்படி சாத்தியமாகும் என்று வினவுகிறார். ஞான சித்தியே முக்தி. அதை பெற்ற பின்பும் உடலில் உயிர் வாழ்பவனே ஜீவன் முக்தன் என்பதற்கு ஆச்சாரியாலும் விவாதம் மூலமே பல காரணம் காட்டி முடிவில் இப்படி சொல்வது தமது சொந்த உதாரணத்தையே அவர் குறிப்பால் உணர்த்துகிறார் என்று ஐயமர தெரிகிறது. அதனால் அவர் வெளிப்படையாக நான் அவதாரம் என்று சொல்லிக்கொள்வார் என்று எதிர்பார்ப்பதற்கே இல்லை. ஆனாலும் மறைமுகமாக அப்படி அவர் தெரிவிப்பதாக ஒன்று இருக்கிறது. தங்களை அடக்கி வைத்து கொண்டிருந்த ஆச்சாரியால் ராமர் போன்ற அவதாரங்கள் தான் என்றில்லை, நன்றாக பகவத் சக்தியை காட்டிய கிருஷ்ணர் போன்றவர்களும் நரலீலை ருசிக்க வேண்டும் என்பதற்காக அவதாரத்தை சில சமயம் முழுக்க ஒளித்து வைப்பதாகவும், சில சமயம் மறைமுகமாக தெரிவிப்பதாகவும், சில சமயத்தில் மட்டுமே வெளிப்பட பிரகடனம் பண்ணுவதாகவும் பார்க்கிறோம். தான் அவதாரம்தான் என்று காட்ட வேண்டியதாக சில சந்தர்ப்பம் நேரிடும். அப்போதும் கூட அவதார விளையாட்டின் ருசி போகப்படாது என்பதால் உடைத்து சொல்லாமல் ஜாடை மாடையாக தெரிவித்து குறிப்பால் உணர்த்தி விட்டு விடுவதுண்டு. இப்படியொன்று ஆச்சாரியால் சரித்திரத்தில் நடந்தது. அவருடைய குருவான கோவிந்த பகவத்பாதரிடம் வியாசாச்சாரியால் ஈஸ்வரனே அவதாரம் பண்ண போகிறான், லோக வழக்கை ஒட்டியும் லோகத்திற்கு வழிகாட்ட வேண்டியதை முன்னிட்டும் அந்த அவதார புருஷன் உன்னிடம்தான் சிஷ்யனாவதற்கு வருவான், அவனுக்கு உபதேசம் பண்ணு என்று சொல்லி அனுப்பி வைத்திருந்தார். அதன்படியே அப்புறம் பாலசங்கரர் அவரிடம் போனார். இதுதான் ஈஸ்வராவதாரமா என்று நிச்சயப்படுத்திக் கொள்ள நினைத்து அவர் நீ யார் என்று இவரை கேட்டார். அப்போது அவரிடம் உண்மையை சொல்லித்தானாக வேண்டும் என்பதால் நீ, நான், அவன், அது எல்லாம் பிரம்மம்தானே, இதை தெரிந்து கொண்டு பிரம்ம ஸ்வரூபமாக இருப்பவனே தாம் என்று ஆச்சாரியால் பதில் சொன்னார். பத்து ஸ்லோகங்களாக அந்த பதிலை சொன்னார். தசஸ்லோகி என்று அதற்கு பேர். அதில் ஒவ்வொரு அடியையும் முடிக்கும்போது தான் தாம் சிவனே என்றும் தெரிவித்து கொண்டார். கைலாசத்தில் ஜடாதரனாக கங்காதரனாக ஒரு ரூபத்தில் உள்ள சிவன் என்று உடைத்துச் சொன்னால் அது அழகில்லை, கௌரவம் இல்லை. ஆனால் பிரம்மத்தையே சிவம் என்று சாந்தம், சிவம், அத்வைதம் என்று உபனிஷத்தில் சொல்லி இருக்கிறதே. அகம் பிரம்மாஸ்மி என்பதையே சிவோகம் என்று சொல்லும் வழக்கம் இருக்கிறதே, அந்த விதத்தில் சொல்லிவிடுவோம் என்று நினைத்தார். ஒவ்வொரு அடியையும் தத் ஏகோ அவசிஷ்ட சிவ கேவலோ அகம் என்று முடித்தார். குறிப்புணர்ந்து கோவிந்த பகவத் பாதாலும் இது வியாசர் சொன்ன ஆசாமிதான் என்று நிச்சயப்படுத்தி கொண்டு அவதார விளையாட்டு கலகலத்து போகாமல் தாம் குரு அவர் சிஷ்யர் என்கிற பாவங்களை வருவித்து கொண்டு உபதேசம் பண்ணினார் என்று கதை போகிறது. நாம் கதையை விட்ட இடத்துக்கு போகலாம். பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து கொண்டு தர்ம சம்ஸ்தாபனம் அத்வைத ஸ்தாபனம் செய்வதற்காக அவதாரம் பண்ணுவதென்று சங்கல்பம் செய்து கொண்டு, ஆனாலும் பத்ததியை அனுசரித்து தேவர்கள் வந்து பிரார்த்தித்து கொள்ளட்டும் என்று ஆலமரத்தின் கீழேயே மௌனமாக காத்து கொண்டிருந்தார். முன்னேயே சொன்னேன், இரண்டு பிரார்த்தனைகள் செய்யப்பட்ட பின்னரே அவதாரம் நிகழ்வதாக ஒரு பத்ததி என்று. ஒன்று, தேவர்கள் சுவாமியை அவர் இருக்கும் திவ்ய லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்பாடு செய்வதற்காக செய்யும் பிரார்த்தனை. இன்னொன்று, பூலோகத்தில் அவரை அவதார புத்திரனாக வரவேற்பதற்காக தகுந்த யோக்யாதம்சங்களுள்ள ஒரு சதிபதி பண்ணுகிற பிரார்த்தனை என்று சொன்னேன். நம் ஊரிலே வெள்ளம், பஞ்சம் இப்படி ஏதோ ஒரு உத்பாதம். தலைநகரில் உள்ள ராஜாங்க தலைவருக்கு தன்னாலேயே இதற்கான நிவாரணம் தர வேண்டுமென்ற கடமையும் கவலையும் இருக்கும். ஆனாலும் நம்மூர் கவர்னரோ மந்திரியோ ரிப்போர்ட் கொடுத்த அப்புறம்தான் அவர் ஆக்ஷன் எடுப்பது என்று பத்ததி இருக்கிறதோல்யோ. இப்படித்தான் பூலோகத்தில் ஏற்படும் அதர்ம உத்பாதம் பற்றி தேவர்கள் ரிப்போர்ட் கொடுத்த அப்புறமே சுவாமி சரி செய்வதற்காக அவதரிப்பது. லோக நிர்வாகத்தில் முக்கியமான அதிகாரியாக சுவாமி நியமித்திருக்கிற பிரம்மா மற்ற அதிகாரிகளான தேவர்களை அழைத்து கொண்டு ரிப்போர்ட் கொடுப்பதற்காக தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து கொண்டிருந்த ஆலமரத்தடிக்கு வந்து சேர்ந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளியினுடைய பொருள், வேல்மாறல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். Thank you.